ஹாய், ஹலோ, வணக்கம். நீங்கள் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா Car Zone Cars24 திருப்பூர்ல இருந்தாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா திருப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பிச்சம்பாளையம் புதூருங்க. பிச்சம்பாளையம் புதூரில் பார்த்தீங்கன்னா இங்கே ஆத்துப்பாலம் இருக்குங்க. ஆத்துப்பாலத்தொட்டியே முனியப்பன் கோயில் ஒன்று இருக்குங்க. அதை ஒட்டியே நம்ம கன்சல்டிங் பிரம்மாண்டம் அமைஞ்சிருக்குங்க. நம்மக்கிட்ட கார் பார்த்தீங்கன்னா வாங்குறது மட்டும் இல்லைங்க, விற்கவும் செய்யலாம். உங்கள் காரை நீங்கள் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஆஃபீஸ்க்கு உங்கள் காரை கொண்டு வந்து தந்தீங்கன்னா நாங்கள் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி இதுக்கு நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்குவோம். அப்படி உங்களால் வர முடியலையா, கீழே எங்களோட நம்பர் நாங்கள் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்கள் இன்ஸ்பெக்ஷனை புக் பண்ணுங்கள். நாங்களே உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் கார் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்குவோம். இந்த வாரம் புது புது வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்திருக்குங்க, அப்டேட்டட் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே. நீங்கள் இன்றைக்கி என்ன வண்டி வந்திருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. நம்ம இன்னைக்கு Car Zone Cars24ல பார்க்குற வண்டி என்னென்னா நிசான் மைக்ரா தாங்க பார்க்குறோம். இது ஒரு 2018 மாடல் சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வெஹிக்கிளுங்க. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 56,000 தான் ஓடி இருக்குது. இந்த வண்டியோட இன்டீரியர் எல்லாமே ஒரு நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷன்லேயே இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா புது சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க, நூடுல்ஸ் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியோட ஃபியூச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2 ஏர் பேக்ஸ் வந்துருங்க, 4 விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துருங்க. ஏசி எல்லாமே ஒரு குட் கண்டிஷன்லேயே இருக்குங்க, கூலிங் எல்லாமே. வண்டியோட அவுட்லுக் பாடி லைன் எல்லாமே ஒரு நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷன்லேயே இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90%க்கு மேலேயே இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டிங்க. 2018 மாடல் சிங்கிள் ஓனர் 56,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கிற வண்டிங்க. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 4.5 லட்சம் கேட்குறோம். கஸ்டமர் நேரில் வாங்க, பேசி நெகோசியேட் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட லோன் ஆப்ஷன் இருக்குங்க. லோன் பார்த்தீங்கன்னா 90% வரைக்குமே லோன் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட Car Exchange இருக்குது. உங்கள் காரை நீங்கள் கொண்டு வந்து கொடுத்துட்டு இந்த காரை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்குற வண்டி என்னென்னா ஒரு ரெட் கலரில் ஒரு சூப்பரான வண்டி தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா 2023 மாடல் எஸ்பிரஸோ தாங்க பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு புது வண்டி கண்டிஷன்லேயே இருக்கிற ஒரு வண்டிங்க. இதோட அவுட்லுக் பாடி லைன் எல்லாமே ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துருங்க. இந்த வண்டியோட ஃபியூச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 2 ஏர் பேக்ஸ் வந்துருங்க, ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோஸ் வந்துருங்க, சென்ட்ரல் லாக் ரிமோட் லாக் எல்லாமே வந்துருங்க. ஏசி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கூலிங் கண்டிஷன்லேயே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர்னு ஒரு சூப்பரான தெளிவான வண்டிங்க. இந்த வண்டியில் ரிப்பேர் ரீப்ளேஸ்மெண்ட்டே இல்லைங்க. இந்த வண்டி ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்கிற வண்டி. 2023 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க, VXI வேரியண்ட்டுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 4.5 லட்சம் கேட்குறோம். ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டிங்க. கஸ்டமர் நேரில் வாங்க, நெகோசியேட் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் 90% வரைக்குமே ஆகுங்க. நம்மகிட்ட Car Exchange அவைலபிளாக இருக்குது. நம்ம Car Zone Cars24ல அடுத்ததாக பார்க்குற வண்டி என்னென்னா ஃபிகோ ஆஸ்பயர் தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு 2017 மாடலுங்க, சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இது ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க.
இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்கிறாங்க. ஃப்ளோர் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியோட ஸ்பெக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 ஏர் பேக்ஸ் வந்துருங்க, 4 விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துடும். மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்கிறாங்க. ஏசி கூலிங் எல்லாமே ஒரு குட் கண்டிஷன்லேயே இருக்குங்க. இந்த வண்டியோட அவுட்டர் லுக் பாடி லைன் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷன்லேயே இருக்குங்க. இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 50% வரைக்கும் இருக்குங்க. இது ஒரு 2017 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க, டீசல் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 4,80,000 ரூபா கேட்குறோம். கஸ்டமர் நேரில் வாங்க, பேசி நெகோசியேட் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் 80% வரைக்குமே வாங்கிக்கலாங்க. நம்மக்கிட்ட கார் எக்ஸ்சேஞ்சும் அவைலபிளாக இருக்குது. நம்ம அடுத்ததாக பார்க்குற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரீஸா தாங்க பார்க்குறோம். இது ஒரு 2017 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இது பார்த்தீங்கன்னா 94,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஒரு நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷன்லேயே இருக்குது. பாடி லைன் எல்லாம் அவ்வளோ தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. இன்டீரியர்லாம் ஒரு க்ளீன் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துருங்க. 2 ஏர் பேக்ஸ் வந்துருங்க. 4 பவர் விண்டோஸ் வந்துருங்க. சென்ட்ரல் லாக், ரிமோட் லாக் எல்லாமே வந்துருங்க. இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 70% வரைக்குமே இருக்குங்க. அவுட்லைன், பாடி அவுட்லைன் எல்லாமே ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இது ஒரு டீசல் வேரியன்ட் வண்டிங்க. 2017 மாடல் சிங்கிள் ஓனர், வெறும் 96,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 7,15,000 ரூபா கேட்குறோம். கஸ்டமர் நேரில் வாங்க, பேசி நெகோசியேட் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா 80% வரைக்குமே வாங்கிக்கலாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கார் எக்ஸ்சேஞ்சும் அவைலபிளாக இருக்குது. நம்ம Car Zone Cars24 திருப்பூரில் நீங்கள் கார் வாங்குறது மட்டும் இல்லைங்க, உங்கள் காரை நீங்கள் சேலும் பண்ணலாம். உங்கள் காரை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ஆஃபீஸ்க்கு உங்கள் காரை கொண்டு வாங்க. நம்ம இன்ஸ்பெக்ஷன் பண்ணி உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸுக்கு நாங்கள் எடுத்துக்குவோம். அப்படி உங்களால் வர முடியலையா, உங்களோட கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறேங்க. அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுங்கள். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு நாங்களே வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்து நாங்கள் உங்கள் காரை வாங்கிக்குவோம். நம்ம திருப்பூரில் மட்டும் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறது இல்லைங்க, தாராபுரம் அண்ட் உடுமலைப்பேட்டை வரைக்கும் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தரோம். தாராபுரம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நாங்கள் ரெகுலராக வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறோம். உடுமலைப்பேட்டை பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறோம். நீங்கள் உங்கள் காரை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுங்கள். நாங்கள் அங்கே வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணி தந்துடுவோம். நீங்கள் எங்ககிட்ட இருக்கிற கார்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹேண்ட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு கேட்லாக் வரும். அதில் நீங்கள் இருக்கிற கார்ஸ் எல்லாமே பார்த்து ப்ரைஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். புது அப்டேட்டட் கார்ஸோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.